tamil inbam டாக்டர் ரா. பி. சேதுப்பிள்ளை B A B L, பேராசிரியர், சென்னை பல்கலைக்கழகம். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற முதல் தமிழ் நாவல். முதற் பதிப்பின் முன்னுரை. தமிழே இன்பம், இன்பமே தமிழ். கம்பன், சேக்கிழார், திருப்புகழ், அருட்பா போன்ற நூல்களை படித்தால் இந்த உண்மை விளங்கும். இவை செய்யுள்கள். உரைநடையில் தமிழின்பம் துகர வேண்டுமானால் திருவிக, சேதுப்பிள்ளை ஆகிய இரு புலவர்களின் செந்தமிழை செவிமடுக்க வேண்டும். செந்தமிழுக்கு சேதுப்பிள்ளை என்று சொல்லலாம். அவர் பேச்சு அளந்து தெளிந்து குளிர்ந்த அருவி பேச்சு. அவர் எப்பொருளை எடுத்து விளக்கினாலும் அது மனத்திரையில் சொல் ஓவியமாக நடமாடும். அவர் எழுதிய வேலும் வில்லும், ஊரும் பேரும் முதலிய நூல்கள் தமிழின்பத் தேன் துளிகளாகும். மற்றொரு நூல் இதோ இருக்கின்றது. இதன் பெயரே tamil inbam என்றால் இதை இன்பத்துள் இன்பம் என்று சொல்ல வேண்டும். இதில் உள்ள கட்டுரைகள் தமிழுக்கும் பொருளாராய்ச்சிக்கும் பயன்படும் அரிய சொல்லணிகளாகும். மேடை பேச்சு எப்படி இருக்க வேண்டும், கட்டுரைகள் எப்படி அமைய வேண்டும் என்பதை இந்நூல் மாணவர்களுக்கு நன்கு விளக்கும். புறநானூறு, சிலப்பதிகாரம், கந்தபுராணம், திருக்குறள், கம்பராமாயணம், பெரிய புராணம் முதலிய பழைய நூல்களின் சுவை இக்கட்டுரைகளில் துளும்புகின்றன. கண்ணகி கூத்து, சேரனும் கீரனும், அறிவும் திருவும், தமிழும் சைவமும், ஆண்மையும் அருளும், கர்ணனும் கும்பகர்ணனும், களத்தி வேடனும் கங்கை வேடனும் முதலிய கட்டுரைகள் படிக்க படிக்க தெவிட்டாது இனிக்கின்றன. தமிழர் படித்து படித்து பயன்பெறுக. எண்ணுறும் போது தமிழே எண்ணீர், இசை இசைத்துளி தமிழிலே பிசைப்பீர், பண்ணுறும் போது தமிழ்ப்பணி தனையே பழுதறப் பண்ணியின் புரவீர், உண்ணுறும் போதும் உறங்கிடும் போதும் உயிர உயிருள உயிருருள துடித்திடும் போதும் கண்ணினு மறிய தமிழையே கருதி காரிய வ காரிய உறுதி கொண்ட தெளிவீர் எந்தாய் வாழ்க. சுத்தானந்த பாரதி.